இதில் வந்து அது டிஸ்பிளே ஆகுது. ப்ளஸ் அதில் உங்களுடைய ஃபோட்டோவும் வரா மாதிரி, உங்களோட வீடியோவும் வரா மாதிரி வந்து இப்போ போட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா? சுருட்டி. ஓ, சிதம்பரம் டு மீன் சுருட்டி 35 கிலோ. ஓ, மீன் சுருட்டின்னு ஒரு ஊரா? என்ன அங்கே என்ன ஸ்பெஷல்? ஆனால் பஸ்லலாம் போய் போய் ஏறி இறங்குறதுலாம் பிள்ளைங்களாம் கூப்பிட்டு வரும்போது கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலாக பார்க்கலாம். நாங்கள் பிளான் பண்ணுறோம், ஒரு 2 நாள் இருக்கப்ப அது மாதிரி போகணுன்னு நினைக்கிறோம். அது பாசிபிளான்னு தெரில. அங்கே இருந்து சோழபுரம் 20 நிமிஷம். சிதம்பரம்லேருந்து மீன் சுருட்டி, அங்கேருந்து சோழபுரம் வந்து 20 நிமிஷம். Okay okay. மீன் அதாவது சிதம்பரத்துலேருந்து அன்னைக்கு ஏற்கனவே பேசுனது தான் அது. Okay okay okay. என்ன இன்னைக்கு எதுவும் படம்லாம் பார்க்கலையா? விக்னேஷ் வெங்கடேஷன்லாம் படம் எதுவும் பார்க்கலையா இன்னைக்கு? வேலூலு கஃபே கடாய் சிக்கன் புரோட்டா. அப்பா ஒரு ஹோட்டல் விடுறதில்ல விக்னேஷ். ம் ஒரு ஹோட்டல் விடுறதில்ல, ஒரு ஊர் விடுறதில்ல. வாண்டர் ஒரு ஊர் சுற்றி பார்க்குற மனிதர் போல். Okay, enjoy. அதெல்லாம் கல்யாணம் ஆகிட்ட பிறகு அதெல்லாம் முடியாது. அது வேலு கஃபே கடாய் சிக்கன் புரோட்டாவாம். மீன் சுருட்டி அப்படிங்கிற ஊர் இப்போ தான் இன்றைக்கி தான் கேள்விப்படுறேன். டிவிலலாம் இந்த நிகழ்ச்சியெலாம் பார்க்கறது இல்லையா? ஏன்னா சண்டே வந்து எல்லா மக்கள் எப்படின்னாக்கா பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணும், இல்லையா ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும், ஏதோ நான்வெஜ் இருக்கணும். சிலர் வந்து கோயில் குளம்னு கிளம்பிடுவாங்க எங்களை மாதிரி. படம் பார்க்க மாட்டேன். ஓகே. இன்றைக்கு இருக்கிற படங்கள் எனக்கு அவ்வளோவா பிடிக்கிறதில்ல. அதனால படம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சில நல்ல படங்களும் நடுவில் வருது, அதையும் நான் போய் பார்க்கறதில்ல. பக்கத்தில் இருக்கிற அணைக்கரை ஸ்பெஷல் மீன் குழம்பு செம்மையாக இருக்கும். ஓ, அணைக்கரையா? சரி சரி சரி. சிக்கன் கபாப் சாப்பிட்டேன். Okay okay okay. Chicken kebab.
Okay, okay. நாங்க சண்டேல மோஸ்ட்லி என்ன பண்ணுவோன்னா, பாண்டிச்சேரில இருக்கிற சாய்பாபா கோவில், அது வந்து எங்கன்னா ஈசிஆர்ல இருக்கு. கமல சாயி அப்டின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு போவோ. போயிட்டு அங்கேயே காலைல பிரேக்ஃபாஸ்ட் வர பொங்கல் அது சாப்ட்டுட்டு கொஞ்ச நேரோ அந்த கடல் பீச் ஓரமா கொஞ்சோ போய் நின்னுட்டு, கொழந்தைங்கலா கூட்டு போனோம்னா கொஞ்ச நேரோ பிள்ளைங்களோட அங்க நிப்போ. அதுக்கப்புறம் அவங்கல்லா கொஞ்சோ வளந்ததுக்கு பிறகு அந்த ஒரு டூ வீலர்ல போ முடியறதில்ல இல்லையா? சோ யாராச்சு ஒருத்தர் மட்டு கூட்டு போவோ. அப்புறோ மார்க்கெட் போயிட்டு காய்கறிகள்லா வாங்கிட்டு வர்றது. இல்லையா, ஒவ்வொரு முறை ஒவ்வொரு கோவில் ஏதாச்சு வேற வேற கோவிலுக்கு போவோ. நெறைய கோவில்களுக்கு இங்க பஞ்சமே கெடையாது. அது சர்ச்செல்லா பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய சர்ச்சஸ்லா இங்க வந்து நெறைய இருக்கு. சோ அந்த சர்ச்லா போவே நானு. போயிட்டு அதுல ஒரு வீடியோ பிடிச்சிட்டு அங்க அப்டி கொஞ்சோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோ. அதுவு இப்போ கிறிஸ்மஸ் மாதம் வேறயா, இன்னு சூப்பராகவே இருக்கு சர்ச்செல்லா. செங்கோட்டை வரை போய் சாப்பிட்டு இருக்கேன். எந்த செங்கோட்ட? டெல்லி செங்கோட்டையா? தமிழ்நாட்ல செங்கோட்டை எங்க? செங்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குன்னு நெனைக்கிறே. ம். நல்ல சோறுன்னு சொன்னா எங்க வேணா போய் நம்மளுக்கெல்லா சோறு தான்ப்பா முக்கியோ. எங்களுக்கு அப்டிதா.